திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மு.க. அழகிரியின் மகன் தற்பொழுது 24 மணி நேரம் கெடு கொடுத்திருக்கிறார்கள் மருத்துவர்கள். மூளையில் செல்லக்கூடிய நரம்பின் இரத்த ஓட்டம் தற்பொழுது தடைபட்டு இருப்பதாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி அவர்கள். என்ன ஆச்சு என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி வயது 36 ஆகிறது. இவர் திரைப்படத்தை தயாரித்து நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று காலை அவருக்கு திடீரென உடல்நலை குறைவின் காரணமாக அவர் மயங்கி வீட்டில் விழுந்துள்ளார். உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவின் போது தெரிய வந்திருக்கிறது. மூளைக்கும் காதிற்கும் செல்லக்கூடிய நரம்பில் இரத்த ஓட்டம் குறைவாக செல்லப்படுவதை அறிந்த உடனேயே உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் தற்பொழுது திடீர் திருப்பமாக போதைப் பொருளை உட்கொண்டதன் காரணமாகத்தான் அவரது மூளை நரம்பு செயலிழந்து விட்டதாகவும் தற்பொழுது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் மருத்துவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பு ஒட்டுமொத்த குடும்பத்தை மட்டுமல்ல தமிழகத்தையும் உலுக்கியிருக்கிறது. கடந்த 2 வாரங்களாகவே போதை மருந்து கடத்தலின் கும்பல் தற்பொழுது தமிழகத்தில் அதிகரித்திருப்பதும் போலீஸ் அதை கண்டு காணாமல் இருப்பதும் தற்பொழுது மத்திய பாதுகாப்பு துறையினரும் மத்திய போதை தடுப்பு பிரிவினரும் தற்பொழுது போதை மருந்து கடத்தல் கும்பலை கைது செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது குடும்பத்தில் உள்ள நபரே போதை உட்கொண்டதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதனால் இவரது வெற்றிக்கும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உண்டாகும் என்றும் கூறப்படுகிறது. வீட்டில் உள்ளவர்களே போதை மருந்து உட்கொள்வது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக அமைந்திருப்பதால் இவருக்கு யார் போதை மருந்து கொடுத்திருக்கிறார் என்ன என்பதை அனைத்தையும் விசாரணையின் பொழுது தெரிய வரும் என்று தற்பொழுது மருத்துவர்களும் கூறியுள்ளனர். மேலும் மு.க. அழகிரி மத்திய அமைச்சராக இருந்த நிலையில் மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி அவர்கள் சினிமா தொழில் செய்து வருகிறார். முக்கியமான திரைப்படங்களை அஜித் அவர்கள் நடித்த மங்காத்தா திரைப்படத்தை இவர்தான் தயாரித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதிக போதை வஸ்துக்கள் உட்கொண்டதன் காரணமாகத்தான் தற்பொழுது ஹோமோ ஸ்டேஜுக்கு சென்றதாகவும் மூளை நரம்பு செயலிழந்து விட்டதாகவும் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் அப்பல்லோ மருத்துவர்கள் கூறியுள்ளனர். குடும்பத்தில் இருப்பவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போதை உட்கொண்டு அடிமையாகி இருக்கக்கூடிய நிலையில் தமிழக மக்கள் இதைவிட மோசமான நிலைமைக்கு மாறுவார்கள் என்றும் வசதி உள்ளவர்கள் அப்பல்லோ மருத்துவமனைக்கு செல்வார்கள், வசதி இல்லாதவர்கள் மரணம்தான் என்பதற்கேற்ப சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.